அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படிங்க? நாங்கள் சிவம் அண்ணன்
இருகரங்களையும் இறுக பற்றுவதற்காக
TOP Paris Tamil ஊடாக சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய நாள் ஒரு மிக முக்கியமான ஒரு நாள்.
பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கத்தின் உபசெயலாளர்
பாரிஸில் வந்து எங்களுடைய lachapelle
lachapelle
மதிப்புக்குரிய
தமிழர் வர்த்தக சங்கத்தினருடைய வருக 2026 என்ற ஒரு கலை நிகழ்வு, விருந்துபசார நிகழ்வுகளுடன் கூடிய ஒரு மிக பெரும் ஒரு நிகழ்வு வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
திருவாட்டி சோதிராசா உமாதேவி அவர்களை அன்புரிமையோடு அழைத்திருக்கின்றேன் அவருடைய வழங்குவதற்காக.
ஸோ அந்த நிகழ்வுக்காக நாங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம்.
4வது ஆண்டாக இது இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
ஆண்டாக
உள்ளுக்கு போய் நம்மளோட வர்த்தகர்கள் அவர்கள் இன்றைய நாளில் வந்து எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள், அவர்கள் அடுத்த 2026 என்னென்ன செய்ய போகிறார்கள், எவ்வாறானவர்களுடைய வேலை திட்டம் இருக்கும், அதற்கு நம்ம TOP Paris Tamil எவ்வாறான சேவைகளை வழங்குவது என்பதை
ஆம், அவர்களுக்கான எப்படி நாங்கள் ஆதரவை வழங்க போகிறோம் அப்படின்ற சம்பந்தமான விஷயங்களை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்காக தருவதற்கு இருக்கிறோம்.
தருவது இருக்கிறோம். இன்றைய நாளில் வந்து TOP Paris தமிழுக்கு வந்து ஒரு 5 வருஷம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
5 வருஷம் முடிஞ்ச வாழ்த்துக்கள்.
5 வருஷம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
அப்போ TOP Paris Tamil சிவமன்னைக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய சேவையும் தொடர்ந்து இன்னும் பல வருடங்களாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய பார்வையாளர்கள் சார்பாகவும் எங்களுடைய கலைஞர்கள் எல்லோர் சார்பாகவும் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
போய்
அப்போ எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை நீங்கள் தர வேண்டும் என்பதை தான் நாங்கள் இந்த நேரத்தில் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
பார்க்க போகிறோம். உறவுகளை வாங்கோ.
பத்த வைக்கும் பார்வைக்காரன்.
வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது இந்த அரங்கை பார்க்கின்ற பொழுது. இதுதான் நான் நினைத்தது, உண்மையிலேயே அதை விட நடந்திருக்கின்றது. இங்கே வந்திருக்கும் மதிப்புக்குரிய பிரான்ஸ் வாழ் அனைத்து பக்தர்களுக்கும் எனது இரு கரம் கூப்பிய எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உங்கள் பாதார விந்தங்களிலே நான் தெரிவித்துக் கொண்டு, இது ஒரு இலக்கியமான கவிதையாக இருக்கும். சிறார்களுக்கும் எளியோருக்கும் புரியாது. புரிய வேண்டியவருக்கு புரிந்தால் நன்று. ஆம், தலைப்புக்குள் வருகின்றேன். தலைப்புக்குள் வருகின்றேன். தாமதமே ஆனாலும் தாகமுடன் கேளுங்கள். தலைப்புக்குள் வருகின்றேன். தாமதமே ஆனாலும் தாகமுடன் கேளுங்கள். வேரோடு பகை கொண்டால், வேரோடு பகை கொண்டால் விருட்சமது தழைக்காது. ஊரோடு பகை கொண்டால் உள மகிழ்வு வாராது. நீரோடு பகை கொண்டால் நெடுந்தாகம் தீராது. நிம்மதியை பகை கொண்டால் உள அமைதி வாராது. கண்ணே கண்ணே இமையை பகைக்காதே. கண்ணே இமையை பகைக்காதே, காவலர் இன்றி தும்புருவாய். கண்ணே இமையை பகைக்காதே, காவலர் இன்றி துன்புறுவாய். பெண்ணே பெற்றோர் பகை கொண்டால் பெரும் துயர் இழந்து துன்புறுவாய். மண்ணே வானை பகைக்காதே, மழை நீரின்றி வறண்டிடுவாய். மண்ணே வானை பகைக்காதே, மழை நீரின்றி வறண்டிடுவாய். பண்ணே இசையை பகைக்காதே, பாட்டின் சுவையை இழந்திடுவாய். எண்ணே எழுத்தில் பகையாகி எழில் மொழிதனை சிதைக்காதே. புண்ணே போன்ற பகை விலக்கி பூணுக நட்பினை வெற்றி பெறும். அண்ணே அண்ணே யாருடன் பகை நீக்கி அகிலா மகிழ்வினை சுற்றி வரும். சுவப்படங்கள் தடுமாறுகின்ற போலிருக்கிறது. உங்கள் கரங்களை தட்டி அந்த சுவப்படங்களை சீர் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் 4வது தடவையாக இன்றைய தினம் வருக 2026 என்ற நிகழ்வை லாச்சப்பல்ல இருக்கின்ற மக்ஸ் தொர்மா மண்டபத்தில் வெகு விமர்சையாக இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வினுடைய முக்கியமான நோக்கம் என்னென்று சொன்னால், வருடா வருடம் ஒவ்வொரு நாட்களுமே எமது வர்த்தகர்கள் உழைப்பு உழைப்பு என்று வேலை வேலை என்று களைத்து போயிருக்கிறார்கள். வருடத்தில் ஒரு நாள் எல்லா வர்த்தகர்களும் ஒன்று கூடி மகிழ்வாய் இருப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் தான் இது. மதிய போசன விருந்தோட ஆடல் பாடல் நிகழ்வுகளோட இந்த நிகழ்வு நகர்கின்றது. அதே நேரத்தில் பிரான்ஸ் தேசத்தில் இங்கு படித்து இங்கு நல்லொரு நிலைக்கு வந்த எமது உறவுகளை மதிப்பளிக்கின்ற நிகழ்வு, அதாவது தகமை சால் விருது, தமிழர் தகமை சால் விருதும் இந்த இடத்துல நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டும் அவ்வாறே வழங்குகிறோம். உண்மையில எமது உறவுகள் புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் அவர்கள் நல்ல நிலையில இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த தமிழர் வர்த்தக சங்கம் ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த வகையில் இந்த நிகழ்வில் ஏராளமான வர்த்தகர்கள் உறவுகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி.
வணக்கம் அன்புறவுகளே, வணக்கம் TOP Tamil சிவம் அவர்களே. இன்றைய இந்த 4வது வருக 26 நிகழ்விலே நாங்களும் தொடர்ச்சியாக கலந்து கொள்கின்றோம். ஆரம்பம் முதல் இன்று வரை இந்த நிகழ்விலே நாங்கள் கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் படிப்படியாக வருக 2026 சிறப்படைந்து வருகின்றது. தொடர்ச்சியாக இவர்களது வர்த்தக சங்கத்தினுடைய பணி மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று அவர்களை நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம்.
உண்மையிலேயே இந்த வர்த்தக பணி என்பது புலம்பெயர்ந்து வந்து வாழும் எங்களை போன்ற மக்களுக்கான அல்லது மக்களுக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் என்று சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன். நாங்கள் எல்லாம் மறந்து விட்டோம். கருகி போன பிள்ளைகளை மறந்து விட்டோம். ஆனால் கருவேப்பிலையை மறக்கவில்லை. வெந்து போன உயிர்களை மறந்து விட்டோம், வேப்பிலையை மறக்கவில்லை. அதை மறக்கக்கூடாது என்பதற்காக இன்றும் எங்களோடு தாயக உணர்வுகளோடு அந்த உணவு சுவையோடு எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இந்த வர்த்தக சங்கம் மேலும் மேலும் வளர வேண்டும். அவர்களுக்கு எங்களை போன்ற கலைஞர்களும் ஒத்தாசையாக இருப்போம் என்று கூறி இந்த நிகழ்வுக்கு நன்றி கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வர்த்தகர்களின் வளர்ச்சி, மேம்பாடு அனைத்துக்கும் வர்த்தகர்களின் எண்ணங்களை கேட்டு செயல்பட சங்கம் தயாராக உள்ளது. இதற்கு மேல் புதிய இளம் தலைமுறைகள் வர்த்தகம் செய்வதற்கு லாச்சப்பலில் வந்து புதிதாக வர்த்தகம் செய்வதற்கோ புதிய ஐடியாக்களை செயல்படுத்துவதற்கோ வர்த்தக சங்கத்தில் உள்ள அனைவரும் நாங்கள் தயாராக உள்ளோம். உதவி செய்கிறதுக்கு என்ன வேணுமா? பிறக்கின்ற 2026ஆம் ஆண்டு நமக்கான உற்சாகமான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன்.
வர்த்தகத்தை வளர்த்தெடுக்க உழைக்க சங்கம் தயாராக உள்ளது. நிர்வாகம் மாறலாம், ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை, இரு வருடத்துக்கு ஒரு தடவை நிர்வாகங்கள் மாறிக்கொண்டிருக்கும். தலைவர் மாறலாம், செயலாளர் மாறலாம், பொருளாளர் எல்லாரும் மாறிட்டு இருக்கலாம். ஆனால் சங்கத்தோட நோக்கம் வந்துட்டு ஒரே நோக்கம், வர்த்தகம் வளர்ச்சி மட்டுமே, வர்த்தகர்களின் வளர்ச்சி மட்டுமே சங்கத்தின் இலக்காக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வர்த்தக சங்கம் 4வது தடவையாக வருக 26 என்னும் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறது. அதாவது 23, 24, 25, இது 26 வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த 26ஆம் ஆண்டு நல்ல விதமாக நடக்க வேண்டும் என்று அனைத்து வர்த்தகரும், லாச்சப்பலில் உள்ள அனைத்து வர்த்தகர்களும் அவர்களது குடும்பத்தினரும் இங்கு ஒன்று சேர்ந்து சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இந்த நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிகளை நடக்கும் போது நான் இந்த நிர்வாகத்தில் இருக்கிறேன். இந்த நிர்வாகத்தின் சார்பாகவும் நமது வர்த்தக சங்கத்தின் சார்பாகவும் இது மென்மேலும் வளர்ந்து தொடர்ச்சியாக இது நடக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கம் ஒவ்வொரு வருடமும் கடந்த 4 வருடமாக மேற்கொண்டு வரும் இந்த வருக 26, 25 நிகழ்ச்சிகளில் வந்து தனது வர்த்தக வியாபார நிகழ்ச்சிகளுக்கு அப்பால் தங்களால் முடிஞ்ச அளவு சமூக பணிகளை மாற்றி வருகிறார்கள். அதாவது தாயத்திலும் சரி, இங்கே அவர்கள் சில நடத்தும் நிகழ்ச்சிகளும் சரி, சமூகங்கள் அதால் பயன்பெறுகின்றன. அவர்கள் இந்த முயற்சிகள் சமூக பார்வை ஸோ வந்து இங்கே வரும் நத்தார் நிகழ்ச்சி கூட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார். அது இங்கே வரைக்கும் வசிக்கும் பிரெஞ்சு மக்களுக்கும் மத்தியில் ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி நமது அயலவர்களை நம்மோடு இணைத்து நம் நோக்கங்களையும் வாழ்க்கை அவர்களோடு அந்யோன்யாக பழகி அவர்களுடன் நமது உறவை பலப்படுத்துவதன் மூலம் லாச்சப்பல் வர்த்தக சங்கம் மேலும் வளர்ச்சியடையும் என்று எதிர்பார்க்கின்றேன். எமது தமிழர் முன்னேற்ற கழகம் அவர்களுக்கான பூரண ஒத்துழைப்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கு வருகை தந்து இவ்விழாவை சிறப்பித்த அனைத்து வர்த்தகர் பெருமக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோடு இந்த விழா சிறம்பட அமையறதுக்காக மிகவும் பாடுபட்ட நமது பொருளாளர், செயலாளர் மற்றும் அனைத்து வர்த்தகர்களிலும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதற்காகவும் தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்சுக்கு நீங்கள் இப்பொழுது உங்களுடைய நன்றி மலர்களை சமர்ப்பிக்க வேண்டும் கரகோஷ வாயிலாக.
சரி, இப்பொழுது தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் வழங்கும் தகமைசால் தமிழர் விருது 2025. லாஷப்பல் பகுதியின் மூத்த வர்த்தகர் Celestine Alphonse.
Hi, I am Celestine Alphonse. நான் 1982லேருந்து வர்த்தகம் செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் வரும்பொழுது இங்கே அவ்வளோ பெரிய வர்த்தகம்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் துவக்கும்போது ஒரு சின்ன ஒரு கடையாக எடுப்போன்ட்டு உபரி வீதியில் ஒரு சின்ன கடை ஒன்று கிடச்சிது. அதை நாங்கள் எடுத்து நடத்தி பார்த்தோம்.
பாரிஸ் லாஷப்பல் இன்று இருப்பது போன்றே 1982 இருந்ததா? லாஷப்பலில் அப்பொழுது எத்தனை தமிழ் வணிக நிலையங்கள் இருந்தன?
அப்போ அதே நேரத்தில் லா ஷப்பெல்ல ஜாவீத் இருந்தார், ஸ்ருங்கார் இருந்தார். இவங்க ரெண்டு கடை இருந்தது, கூட சன்ரைஸ் இருந்தாங்க. அப்போ அந்த கடைகள்லாம் நல்ல விதமாக நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ஜனங்க ரொம்ப இல்லை. இன்னைக்கு இருக்கிற ஷப்பல் வேறு, அன்னைக்கு இருந்த ஷப்பல் கடைகள் வேறு. அப்போ நாங்கள் பொருள்கள் வாங்கணுன்னா நேரடியாக கொள்முதல் கூட செய்யலை. யார் யாருக்கிட்ட வண்டி இருந்ததோ அவங்களாம் எடுத்துட்டு லண்டனில் போய் ஜாமான்களை காவிட்டு வந்து இங்கே விற்கிறது வழக்கம். புதன்கிழமையில் மரக்கறி வரும்பொழுது அங்கேருந்த ஒரு 5-6 கடைகள் இருந்தது. அந்த கடைகள் எல்லாமே அப்படியே காலி ஆகிடும். அந்த மரக்கறியை பார்த்தோன்னா ஜனங்க ஆவலோடு ஓடியாருவாங்க. அந்த மாதிரி இருந்த காலம் அப்போது. இப்போ உங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் மரக்கறிகள் தான் வியாபாரமாக ஓடுது. ஏதோ நடக்குது, வியாபாரம்லாம் நல்லா நடக்குது, ரொம்ப சந்தோஷம். நிறைய ஜனங்க வந்துட்டாங்க இப்போது. அதனால் வியாபாரம் தானாகவே இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டு. ஒரு சோர்வு இருந்தது கொண்டுட்டு வரணும்னா. ஆச்சரியமாக இருக்கு. நான் ரொம்ப பேரை நான் பார்த்ததில்லை, ஏன்னா கார்டினருக்கு ரொம்ப வர்றதில்லை. இந்த சங்கம் நார்மலாக நான் ஆரம்பிக்கும் பொழுது இந்தியன் ஸ்ரீலங்கன் ரெண்டு கம்யூனிட்டியும் சேர்த்து தான் நாங்கள் ஆரம்பித்தோம். நான் இன்றைக்கி வந்து வெறும் தமிழ் அப்படின்ற ஒரே வார்த்தையில் நீங்கள் அடக்கிட்டீங்க. நாங்கள் தமிழருக்குன்னு ஒரு இடம் இந்த பிரான்ஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் எதை நோக்கி போகணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நமக்குள்ளே நம்ம பாராட்டிக்கலாம், நம்ம எது வேணாலும் செய்யலாம். ஆனால் அது வந்து ஒரு வேற ஒரு நாட்டுக்கு வந்திருக்கிறோம், நம்ம மொழியை எடுத்துட்டு வந்திருக்கிறோம். இப்போ நமக்கு வேண்டியது நம்மளை யாராவது நம்மளை தமிழ் பேசுகிறவங்களை அங்கீகரிக்கிற மாதிரி உங்களுடைய நடவடிக்கை இருக்கணும். இருக்கிற மாதிரி இருக்கணும், அங்கீகரிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு நீங்கள் ரொம்ப முயற்சி செய்யணும். வெறும் நம்மளுடைய பிஸ்னஸ் மட்டும் பத்தாது. நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னலாக நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வளர்ந்த உயிரோடு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புளை நீங்கள் கேட்கலாம், கன்சல்ட் பண்ணலாம். நாங்கள்லாம் இருக்கிறோம். விலகுனா கூட பிஸ்னஸ் மேனுக்கு என்றைக்குமே ரிட்டையர்ட் கிடையாது. அவன் மூளை எப்பயுமே எதைய பார்த்தாலுமே ஏதாவது ஒன்று செய்யணும்னு தான் இருக்கும். அதனால் அது மாதிரி இருக்கும் பொழுது வர்த்தக சங்கத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், அவங்க எங்களை தொடர்பு கொள்வாங்க, பரிமாறிக்கலாம். நன்றி, ரொம்ப நன்றி.
நான் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
2026ஆம் ஆண்டுக்குரிய தமிழர் வர்த்தக சங்கத்தினுடைய 2026ஆம் ஆண்டுக்குரிய வருக 2026 என்கின்ற தலைப்பில் தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் நடத்திய இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒருவேளை இந்த வீடியோ பதிவானது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மற்றாக்களும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். உங்களை நான் சிவம். நன்றி, வணக்கம்.